இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 69,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,69,000 கோட் பண்ணுதுங்கன்னா இன்ஜின் தெளிவாக இருக்குது, கம்ப்ரஸர் ஒர்க்கிங் தான். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,95,000 கோட் பண்ணுதுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000 கோட் பண்ணுது. 2010 ஃபோர்ட் ஃபிகோ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 1.90லேருந்து 2 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,59,000 தான் கோட் பண்ணுது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,47,000 கோட் பண்ணுதுங்கன்னா இது ஆனால் இந்த ஆம்னியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட வந்துருங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ குகன் கார்ஸ். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur Avinashi road SAP theatre back சைடுங்கண்ணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு low budget plus low model cars எல்லாம் பார்க்க போகிறோம். மினிமம் பார்த்தீங்கன்னா 69,000லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3,35,000 வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு 10லேருந்து 12 கார் இருக்குங்கண்ணா. அதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம் வாங்க. நான் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ஜென்னுங்கண்ணா. 99 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. பாடி லைன் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. 4 டயர் புது டயர் தான். இன்ஜின் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் உங்களுக்கு செலவுன்னு எதுவும் இருக்காதுங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் அது எதுவுமே இல்லை, அது மட்டும்தான் உங்களுக்கு செலவாக இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்குள்ளே வரும். நம்ம ஆஃபீஸில் இருக்கிறதே லோ பட்ஜெட் இந்த காரு தாங்கண்ணா. பாடி லைன் தெளிவாக இருக்கும், 4 டயர் புது டயரு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 69,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி கொடுக்கலாங்கண்ணா. வண்டி வந்து நேரில் பாருங்கள், பார்த்து எடுத்துக்கிங்களாமா. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்ஸுங்கண்ணா. 2006 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்குங்கண்ணா. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துடும். 4 டயரு புது டயருங்கண்ணா. பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் நீட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு எதுவுமே இருக்காது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,47,000 கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை பார்த்து பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நான் பார்க்கறது பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்கண்ணா, CR4 இன்ஜினுங்க. 2009 மாடல்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2029 டிசம்பர் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டுங்கண்ணா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்குதுங்க. பாடி லைன் தெளிவாக இருக்குங்கண்ணா. இன்ஜின் நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவரில் இப்போ தான் போட்டிருக்கிறாங்க.
இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு எதுவுமே இருக்காது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்னா இப்போ எஃப்சி கரண்ட் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,47,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூருக்குள்ள இருக்கிறவங்களும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ மாடல் ஆம்னிங்கண்ணா, 2008 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆனால் இந்த ஆம்னியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட வந்துருங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்கினா வண்டியை பார்த்து பேசி எடுத்துக்குவீங்களாமா. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபிகோங்கண்ணா, 2010 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டீசல் டைட்டானியம். இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, air பேக்கெல்லாம் வந்துருங்க. வண்டி நீட்டாக இருக்குங்கண்ணா. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்சோ எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா புதுசு தான். 2010 ஃபோர்ட் ஃபிகோ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 1.90லேருந்து 2 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,59,000 தான் கோட் பண்ணுது. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்குவீங்களாமா. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆல்டோங்கண்ணா, 2009 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன். ஆமாங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், நீட்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி மட்டும் காட்டுற மாதிரி இருக்குண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சிருச்சு, அது மட்டும் காட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த எஃப்சி காட்டுறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா செலவு எதுவும் பண்ண தேவை இருக்காது.
ஏசிலாம் ஒர்க்கிங்களா?
எல்லாம் ப்ராப்பர் ஒர்க்கிங்ண்ணா. எஃப்சி காட்டி கொடுக்க முடியாதுங்கண்ணா. இருக்கிற கண்டிஷனுக்கு தான் நம்ம இப்போ ப்ரைஸ் சொல்ல போகிறோம். 1,59,000 ரூபா கேட்குதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். வண்டி நீட்டாக இருக்குங்கண்ணா. Local registration, Coimbatore registration. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஏ ஸ்டாருங்கண்ணா, 2010 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 38,000 தான் ஓடி இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், நீட்டாக இருக்குங்கண்ணா. இது வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock எல்லாமே வந்துடும். சீட் கவர் இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறாங்க. வண்டி நீட்டாக இருக்குங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணிவிட்டு வண்டி அப்படியே நீங்கள் ரன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. மாருதி ஏ ஸ்டாருங்கண்ணா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்காது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. பாடி நீட்டாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்குது, கம்ப்ரஸர் ஒர்க்கிங் தான். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,95,000 கோட் பண்ணுதுங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பேசி எடுத்துக்கலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. 2006 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, VXI. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துடும். பாடி லைன் நீட்டாக இருக்குங்கண்ணா, எந்த ஒரு டென்ட்டோ ரஸ்ட்டோ இல்லாமல் தெளிவாக இருக்கும். 4 டயர் புது டயருங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,24,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000 கோட் பண்ணுது. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கோங்களாமா. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. 2008 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கன்னா வண்டி நீட்டாக இருக்கும். பாடி லைன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்ச் இல்லாமல் தெளிவாக இருக்கும். அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க, ஒரு ஸ்போர்ட்டி அலாய்ஸ் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துடும். இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்குங்கண்ணா. செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஆர்டிஓவில் தான் இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,69,000 கோட் பண்ணுதுங்கன்னா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்கினா பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 லட்ச ரூபாய்க்கு தாராளமாக பண்ணி தரலாங்கண்ணா. பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்கோடா லாராங்கண்ணா. ஒரு டீசல் வேரியண்ட்டு, ஒரு லோ மாடல் லக்ஸரி வெஹிக்கிள்னா. 2008 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கன்னா, திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்னா. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்குங்கண்ணா. வண்டியில் இருக்கிற பெயிண்ட்டும் கூட ஒரிஜினாலிட்டி கலையாமல் தான் இருக்குதுங்க. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, alloys எல்லாமே வந்துடும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறாங்க. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இந்த வண்டி வந்தீங்கன்னா 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 கோட் பண்ணுதுங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தாங்கண்ணா. நேரில் வாங்க, வண்டி கண்டிஷன் பார்த்து பார்த்து எடுத்துக்குவீங்களாமா. பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்கன்னா 2010 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்கண்ணா. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, alloys, air bag, central lock எல்லாமே வந்துருங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். பாடி லைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராட்சும் இல்லாமல் வண்டி பக்கா நீட்டாக இருக்குதுங்கண்ணா.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,35,000 கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் எல்லாம் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்கினா நம்ம கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் அடுத்து நம்ம பார்க்குறது இன்னொரு ஹோண்டா சிட்டிங்கண்ணா. 2010 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 1,23,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி லைன் நீட்டாக இருக்குங்கண்ணா. எந்த ஒரு டென்ட்டும் இல்லாமல் ஸ்க்ராட்ச் இல்லாமல் தெளிவாக இருக்கும். அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கிறாங்கண்ணா, ஸ்போர்ட்டி அலாய்ஸு. எஸ் வேரியண்ட்டு. இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, air bag, central lock எல்லாமே வந்துடும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்கண்ணா. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும், எந்த ஒரு செலவும் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸும் முடிஞ்சுங்கன்னா எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. எடுத்து கொடுத்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,35,000 கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்கினா வண்டி கண்டிஷன் பார்த்து எடுத்துக்குவீங்களாமா. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்கண்ணா. 2011 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா, comfort line diesel variant. Interior outlook பாருங்கன்னா தெளிவாக இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்குங்கண்ணா. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராட்சோ இல்லாமல் நீட்டாக இருக்கும். இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC வந்துருங்க.
எவ்வளோ பெட்ரோலா டீசலுங்களா?
டீசல் வேரியண்ட்டுங்கண்ணா. நான் இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்கினா பார்த்து பேசி எடுத்துக்கலாம்.
டிசைர் யார் எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுக்காக ஒன்று இல்லை ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா 2013, இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா 2013க்கு 14. ரெண்டுமே டீசல் வண்டி. AC, power steering, power window எல்லா ஆப்ஷனுமே இந்த வண்டியில் இருக்குங்க. 4 டயர் புதுசு, அப்படியே புதுசு அப்படியே இருக்குங்க. வண்டி பாடி கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும். Floor mat, noodles mat, AC, power steering எல்லாமே 100% ஒர்க்கிங்க. வண்டி எடுத்தால் எந்த செலவும் இல்லைங்க. எடுத்தால் ஜென்யூனாக அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாங்க. 13 டீசலு ஸ்விஃப்ட்டு டிசைருங்க. 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டே ஓனருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 4,69,000 சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிளுங்க. அதுபோக உங்களுக்கு கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் லோன் கம்பல்சரி பண்ணி கொடுப்போம். இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு டிசைரில் பிளாக் கலருங்க. 2013க்கு 14, திருப்பூர் நம்பருங்க. வண்டி பிளாக் கலருங்க. பிளாக் கலர் எல்லாருமே லைக் பண்ணி கேட்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாடி கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, touch screen set, reverse camera எல்லாமே பண்ணி சூப்பராக இருக்குங்க. பாடி கண்டிஷன் தெளிவாக இருக்குங்க. வண்டி எடுத்தால் ஒரு வேலை கிடையாதுங்க. பாருங்கள், இன்டீரியர் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எந்த செலவுமே பண்ண வேண்டாம். வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்குங்க. 2013-14 டீசல் வண்டிங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 4,59,000 ரூபா சொல்கிறோம். இதுவுமே தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.